வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகார்யேஷு சர்வதாம். வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பஞ்சாங்க குறிப்புகள் பார்க்க போகிறோம். இந்த தினத்துக்கு உண்டான சிறப்புகள், மேஷத்திலேருந்து மீனராசி வரைக்கும் கூடிய பலாபலன்கள், அதே சமயத்தில் ஆன்மீக தகவல், உங்களுக்கு பிடித்தமான ஆன்மீக தகவல். இன்றைய தினத்தில் மேஷத்திலேருந்து மீனராசி இருக்கக்கூடிய பலன்கள் சொல்கிறோம் இல்லையா, கூடவே தெய்வ வழிபாட்டையும் சேர்ந்து சொல்கிறோம். இன்றைக்கி இந்த தெய்வத்தை வழிபட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் கடைபிடிக்கிறாங்க. இன்றைக்கி பிள்ளையார் வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்கிறேன்னு. இந்த பிள்ளையார் வழிபாடு நான் சொல்லக்கூடிய இந்த இந்த க்ஷணத்தில் நான் மேஷராசிக்கு பலன் சொல்லிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி நான் சொல்கிறேன்னு நான் சொல்லிடுறேன். மேஷராசிக்கு பலன் சொல்லிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என் மனசுக்குள்ளே நான் சொல்ல சொல்ல அந்த தெய்வத்தினுடைய ஏதோ ஒரு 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 சின்ன ஒரு இது இருக்கும். அதனால தான் அந்த வழிபாட்டை நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். அதனால் நான் சொல்லக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு இன்ட்யூஷன் மூலமாக சொல்லக்கூடிய வழிபாடு தான். சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான பஞ்சாங்க குறிப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய திதி அதிகாலை பன்னெண்டு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை பத்து மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். தனுசு ராசிக்கு நீங்கள் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்னைக்கு நாள் பார்த்துட்டேன்னா ரொம்ப அற்புதமான நாள். இந்த நாள் வந்து சுப முகூர்த்த நன்னாள். இந்த சுப முகூர்த்த நன்னாள் திங்கக்கிழமையாக இருக்குது. சோமவாரம் சிவபெருமானை வழிபடுறதுக்கு ரொம்ப விசேஷம். மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன்விரை ஆட்களுக்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிழ்ந்து உமை போற்றி சயசய போற்றி எனும் கைதான் நெகிழவிடேன் உடையானே எமை கண்டுகொள்ளேன்னு சிவபெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமான நன்னாள். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை இதை நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ், ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணிக்கிறது. மைனஸ் எல்லாம் என்ன நடந்துட்டு இருக்கு அதெல்லாம் சரி பண்ணிக்கணும். ப்ளஸ் என்ன நடந்துட்டு இருக்கு அதை சரி பண்ணிக்கணும். நிறைய மருத்துவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு வீடு இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டு இருக்கவங்க, அதாவது வீடு இருக்கும் சரியான வீடு இல்லைன்னு நினச்சி வந்தவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். உற்றார் உறவினர், பக்கத்தில் இருக்கிறவங்க, தெரிந்தவர்கள், அவர்கள்ட்ட சில கனெக்டிவிட்டி உங்களுக்கு ஒரு பெரும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எடுத்த முடிவு சாதகமாக உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. ரெகுலர் ஒர்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, நான் பாட்டு காலையில் இருந்துச்சுன்னா நைட்டு வரைக்கும் சார் டம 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 டமன்னு இந்த ஒர்க் எடுத்து பண்ணுறேன். அந்த மாதிரி ரெகுலர் ஒர்க்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசாக வண்டி வாங்குறது, புதுசாக கார் வாங்குறது, புதுசாக ஏதேனும் பொருட்கள் வாங்குறது, பழசை கொடுத்து இது வாங்குறது அப்படிங்கிற ஐடியாஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அதை செயல்படுத்துவீங்க. உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இரும்பு சம்மந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபங்கள், ரயில்வே துறையில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபம் உண்டு. புதுசாக கார் வாங்கணும், புதுசாக நான் வந்து அதை வியாபாரத்துக்காக பயன்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும், கவலைப்பட வேண்டாம். மேஷராசி அன்பர்கள் எல்லாரும் கிண்டல் கேலி பண்ணுறா, ஜெயிச்சு காமிச்சிருவேல், அவள் முன்னாடி ஜெயிச்சு காமிச்சிருவேல், அதை அப்படி சொல்லணும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு விநாயகப் பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு மனம் பெரிய குழப்பத்தில் இருக்குது, மனம் என்னமோ நிம்மதி இல்லை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, மர மனதில் போட்டு பயங்கரமாக டார்ச்சராக இருந்து ரெண்டு விஷயம் பண்ணிங்கன்னா சரியாயிரும். வீட்டு பக்கத்தில் பீச் இருக்கா, டக்குன்னு போய் உட்காந்துருங்க. செடிகள் வீட்டு பக்கத்தில் இருக்கா, கொஞ்ச நேரம் போய் உட்காந்துருங்க. கோயில் இருக்கா, போய் உட்காந்துருங்க. குழந்தைகள் இருக்கா, கூட சேர்ந்து விளையாடுங்க, கூட சேர்ந்து உட்காந்து ஜம்முன்னு விளையாடுங்க. இல்லை யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னால் உட்காந்த இடத்துல கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. பக்காவாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சிம்பிள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இம்பேலன்ஸ்டு மைண்டுன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்களில் சில தடுமாற்றங்கள் இருந்துட்டு இருக்கும். பல பேர் நம்மளை பார்த்து ஐயோ இவ அப்படி இருக்காள் அவ அப்படி இருக்காளேன்னு சொல்லும் பொழுது, இப்போ தான் நன்னா இருக்கும் பொழுது இந்த மாதிரிலாம் வார்த்தை வரும்போது குழப்பங்கள் ஏற்பட தானே செய்யும். அதனால தான், மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ், டிக்கெட் புக்கிங், அதே மாதிரி டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் நடத்திட்டு இருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் நடத்திட்டு இருக்காங்க, அதே போன்று இரும்பு சம்மந்தமாக, ஸ்கிராப் சம்மந்தமான பிஸ்னஸ், கார்மெண்ட் சம்மந்தமாக, பொட்டிக் சம்மந்தமான போஸ்டல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம், கொரியர் பணம் பண்ணிட்டு இருக்கவங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தமாக, பெர்ஃப்யூம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்கள் மூலமாக காரிய வெற்றி உண்டு. கடன் கொடுக்குறாங்களேன்னு சிரிச்சுட்டே கொடுக்குறாங்களேன்னு சொல்லி வாங்கிடாதீங்க. கடனுக்கு மேலே கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, மன திருப்தி தரும் வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களுக்கு எண்ணங்களில் வெற்றி ஆகிடும். நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். சில பேருக்கு ஓஹோன்னு இருக்கும், சில பேருக்கு டல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நட்சத்திரம் நாள் அப்படி இருக்குது. கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுத்துறது நல்லது. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், சூடாக இருக்கிறத தொட வேண்டாம், முடியாத காரியம் பண்ண வேண்டாம், வழுக்கிற இடத்துக்கு போக வேண்டாம். அதே சமயத்தில் என்னால் முடியும்னு சொல்லிட்டு என்னை என்னால் அந்த காரியம் முடியும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் உங்கள் பக்கத்தில் போட்டுக்க வேண்டாம். ஆளாளுக்கு பிரித்து கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இன்றைய தினத்தில் சில விஷயத்தை கவனமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. காசிப்ஸ் மட்டும் வேண்டவே வேண்டாம். தெய்வ நம்பிக்கை கூடி வரும். சமயோஜித யோசனை, பக்காவான ஐடியா வருதா மற்றவங்க சொல்கிறோட அந்த காரியத்தை பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்திட்டிங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இனிமே தான் டைம் ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் வைக்கிறது. அதனால் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தோல், நரம்பு, அலர்ஜிக் இது மூன்று விஷயத்தில் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி அன்பர்களே, இன்றைய தினத்தில் அவசியம் அனாவசியம்னு சொல்லுவாங்களே, இது எனக்கு தேவை, இது எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற தெள்ள தெளிவான முடிவெடுக்கிறது நல்லது. முடிவெடுக்க முடியல சார், குழப்பம் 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 குழப்பம், விட்டுருங்க. கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க, நல்ல பலன்களை கொடுக்கும். உடனே எந்த காரியத்தையும் சொல்ல வேண்டாம், நிதானமாக செயல்படுங்க, நல்லா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். காலையில் வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, அதே சமயத்தில் ஜிம்முக்கு ரெகுலராக போவேன், யோகா கிளாஸ் ரெகுலராக போவேன், நான் வந்து கராட்டே கிளாஸ் ரெகுலராக போவேன், தற்காப்பு கலை கற்றுன்னு இருக்கேன். இந்த மாதிரிலாம் நான் இடையில விட்டுட்டேன், திருப்பி ஆரம்பிக்கணும். திருப்பி ஆரம்பித்து பாருங்கள், உங்களுக்கு மேலும் மேலும் நல்ல முன்னேற்றங்கள் தரும். மனதை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். பெற்ற தாய் தந்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி மனைவி, கணவர், குழந்தைகள், அக்கா, தங்கச்சி, தம்பி, சொந்த பந்தங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. யாரையும் உதாசீனமாக பேசிடாதீங்க. அவங்க சொன்னது தப்பு ரைட்டுன்னு யோசிக்காதீங்க. எல்லாமே பாசிட்டிவாக போட்டுன்ற சிந்தனைகள் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இரவு நேர பிரயாணம் வேண்டாம். அனாவசியமான சில விஷயங்களை எடுத்து மனதில் போட்டு குழப்பிக்கவே பண்ணாதீங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திரு வேங்கடநாத சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களே, சிம்மராசிக்கு இன்றைய தினத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் அதுக்கு வீக்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குது. ஐயோ வீக்காக இருக்கா, பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே தெரிய வந்துடும். இது டேஞ்சர் அப்படின்னா எப்படி ரெட் லைட் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இடத்துல நீங்கள் போகிறீங்க, டிராஃபிக்கில் நிற்கிறீங்க, ரெட்டு மஞ்சள் போட்டு அப்படி ரெட்டுக்கு மாறுறது, மஞ்சள் போடும்போதே தெரியும் ஆஹா நம்ம போகக்கூடாதுன்னு. அந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே ப்ரீ இன்ஃபர்மேஷன் மைண்டில் கொடுத்துருவார் கடவுள். இது வேண்டாம் சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லுவார். யாரெல்லாம் அதை நம்பாமல் போகிறாலோ அவளுக்கு தான் பிரச்சனை. மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்படியே அழகாக நீங்கள் சேஃபாக இது பண்ணிடலாம். அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க, தப்பான முடிவுகள் எடுக்காதீங்க, பிறர் சொன்னதை கேட்டு நடக்காதீங்க. எதுக்கும் உங்களுடைய சமயோஜித யோசனையை பயன்படுத்துங்க. மிகப்பெரிய நிறுவனம் குடோன் வச்சுன்னு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனத்து கூட கம்பைன் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்க விற்க இருக்கிறவங்க முழுசாக டாக்குமெண்ட்ஸை படித்து பார்த்துட்டு பண விஷயங்களில் கவனமாக இருந்தால் போதும். இன்றைய தினத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் தீரும், மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் போகும், நல்லது நடக்கும், தடங்களாய் காரிய வெற்றி பெறும். பயப்படவே வேண்டாம். நண்பர்கள் மூலமான உதவிகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் தன்வந்திரி பகவான் வழிபாடு ஆரோக்கியத்தையும் மனதையும் திரகாத்திரப்படுத்தும்.
கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் உண்டு, பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும், பிறர் மூலமாக காரிய சாதனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கும் லாபம் இருக்கும், அவங்களுக்கும் லாபம் இருக்கக்கூடிய நாள். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு இருக்கு. கம்ப்யூட்டர் கணினி சம்மந்தமாக, அதே சமயத்தில் லேண்டு சம்மந்தமான பிஸ்னஸ், ஃபினான்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்ல நண்பர்கள் மூலமாக அனுகூல்யமான விஷயங்கள் எடுத்து பண்ணி, கெட்டது இது போகவே போகாதீங்க, அதில் நூறு கோடி கிடைச்சாலும் வேண்டாம். நல்லது இது, இதில் போங்க, காரிய வெற்றி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நகை கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, நகை வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, வெள்ளி கடை வெள்ளி வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய காஸ்ட்லியான பொருட்கள்லாம் அலங்கார பொருட்கள்லாம் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கவங்க, ஒரு மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். கன்னிராசிக்கு டைம் நல்லா இருக்குது. திருமண காரியம் கைகூடி வரும், பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரும். கெட்ட ஒரு நண்பர்களை பார்க்கும்பொழுது தள்ளி இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, நம்ம லைஃப்பில் எடுத்த காரியம் இறைவனோட அனுகிரகத்தில் ஜெயமாகணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உண்டு. இன்றைய தினத்தில் உங்களுக்கு காரிய அனுகூல்யம் உண்டு. மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கவனம் என்பது தேவை. சொந்த பந்தங்களுக்கு நடுவுமே எல்லா விஷயத்தையும் எடுத்து பேசிடக்கூடாது. ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன அப்படி லைனாக சொல்லிடக்கூடாது. ரகசியமாக சொன்ன விஷயம் ரகசியமாக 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 திருப்பி உங்களுக்கே ரகசியம் வரும். இது என்னடா இது நம்ம சொன்னது நமக்கே வருதே அப்படிங்கிற யோசனைகள் இருந்துட்டு இருக்கும். என்னைக்கா ஒரு விஷயம் நீங்கள் சொல்லியிருப்பீங்களா, கொஞ்ச நேரம் கழிச்சு அதை மறந்துடுவாங்க, உங்களுக்கே பல பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, இது நான் சொன்ன விஷயம் அது தெரியுமா அப்படின்னு நீங்களே திருப்பி கேட்பீங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். வேலை வாய்ப்பு, அதே சமயத்தில் ஒவ்வொரு காரியத்திலையும் மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. ஃபோன் பேசும்போது கவனமாக இருக்கணும். நம்ம சொல்கிற சப்ஜெக்ட் வேறு நம்மளுடைய ஆப்போசிட் தொழில் பண்ணுறவங்களுக்கு போயிடும், அதில் கவனம் இருந்தால் போதும். கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணால் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் கா இந்த அரசாங்க கான்ட்ராக்டில் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. பிரத்யங்கரா தேவி வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சில விஷயங்கள்லாம் அப்பா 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 நான் பட்ட பாடு ரெண்டு மூணு நாளாக இருந்த தடங்கள் சரியாயிடுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைய தினத்தில் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் மட்டும் கவனம் என்பது தேவை. நீங்கள் யதார்த்தமாக நல்லது சொல்ல போய், யதார்த்தமாக உண்மையை பேச போய் அச்சோ சொல்லிவிட்டனே அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடப்படாது. அதனால் யார் என்ன பேசுகிறாலோ கொஞ்சம் லிசன் பண்ணி கேளுங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, யதார்த்தமாக இருங்கோ, நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. என்ன வாயே திறக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு வாயில் என்ன குளக்கட்டையா என்ன அப்படின்னு யாராவது கேட்டால் கூட பேசாமல் ஓ ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது கூட நல்ல தன்மைகள் இருக்கும். ஏன்னா நான் ஏதாவது சொல்ல போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படிங்கிற பயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், இடமாற்றம் மகிழ்ச்சி தரும், பணவரவுகள் கூடி வரும். யாராவது மூலமான பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து ரெக்டிஃபை ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிரத்யங்கிரா வழிபாடு, வெற்றி வழிபாடு.
தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல காரியங்கள் கூடி வரக்கூடிய நல்ல நாள். இருப்பினும் மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறவா, இந்த மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவா தனுசு ராசியில் இருக்கிறவா கொஞ்சம் கவனமாக ஒவ்வொரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும். யதார்த்தமாக இருந்துருவேல். அதுக்கப்புறம் அவ சொல்லிட்டாங்க, ஏதாவது மனசு சொடிக்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா எப்படி இவங்க என்ன போய் சொல்லலாம், இவங்க எப்படி என்ன சொல்லலாம், எப்படி என்ன சொல்லலாம் அப்படிங்கிற வருத்தங்கள் அப்பப்போ மனசுல இருந்துருக்கும். அதனால ஃப்ரீயாக மனசை விடுங்க, ஃப்ரீயாக சில விஷயத்தை எடுங்க. யார் வேணால் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போன்ற உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்தால் போதும். அருகில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே சமயத்தில் முடியாத காரியத்தை எடுத்து சிரமப்படாதீங்க. எதாக இருந்தாலும் அப்படியே போட்டு மனதில் போட்டு யோசிச்சுட்டே இருக்காதீங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, உங்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முக்கிய புதிய விஷயங்களை எடுத்து செயல்படுத்தாதீங்க. உங்களுக்கு பின்னாட்களில் லாபங்கள் கூடி வரும். இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை வாய்ப்பு கூடி வரும். மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கவனம் என்பது தேவை. பேச்சில் கவனம் என்பது தேவை. சில பேர் பேச வச்சே கண்டுபிடிச்சிருவீர்கள். உங்களுக்கு பயங்கரமான அந்த அவங்கள பேச வச்சே அவங்களுடைய முக பாவனைகளை வச்சு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை டக்குன்னு அந்த ஸ்பாட்டில் எடுத்துருவீங்க. அதுதான் உண்மையாகவும் இருந்துட்டு இருக்கும். அதேமாதிரி நீங்கள் ஒரு காரியம் சொல்லுவீங்க, மற்றவங்க இல்லைன்னு சொன்னால் கடைசியில் அதுதான் நடக்கும். எப்படிங்க நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு மற்றவங்க கேட்பாங்க. அது சொன்னனா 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 அப்படின்னு சொல்லி நீங்கள் நாலு தடவை சொன்னனா சொன்னனான்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு வாக்கு இது அத்தனையுமே பலன் பெறக்கூடியதாக அமையும். எழுத்துப்பூர்வமாக எல்லா விஷயத்தையும் வைத்துக் கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இடமாற்றமான மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை மாற்று வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. தோல், எலும்பு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க உடம்பை டேக் கேர் பண்ணிக்கணும். இன்றைய தினத்தில் பெரியவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வியாபாரத்தில் இருந்த தோல்வின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் இருக்கக்கூடிய அனுபவத்தை புது விஷயத்தில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த தப்பை இதில் பண்ணப்படாதுன்ற மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மகர ராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நவக்கிரக வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். ரொம்ப விருப்பமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வீட்டில் சில விஷயங்கள்லாம் இத்தனை நாள் நான் சொல்லலை, இன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லுவீங்க. யார்ட்டையும் பேசும்போது கவனம் என்பது தேவை. எதா இருந்தாலும் பெற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். புதுசாக ஒரு கடை ஆரம்பிக்கணும், புதுசாக ஒரு கன்சல்டிங் சர்வீஸ் ஆரம்பிக்கணும், புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும்போது அதுக்குண்டான முயற்சி ப்ரீ ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரீ ஒர்க்கெல்லாம் எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டாக இருந்துட்டு இருக்கவங்க, வெப் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் டிசைனராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் கார்பெண்டிங் சம்மந்தமாக மர சம்மந்தமான ஒர்க் பண்ணிடுற கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான லைனில் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கும்பராசி அன்பர்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்கலன்னு நினச்சிங்க இல்லையா, கண்டிப்பாக கிடைக்க போகிறது. இன்றைய தினத்தில் வருமானங்கள் கூடி வரும். அதிர்ஷ்டமான வழிபாடு பார்த்தீங்கன்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு, மணிகண்டர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மீனராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். மாற்றங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தத்தை சந்திப்பீங்க. பெரிய பிரச்சனை அப்படி வர்ற மாதிரி வந்து ஒன்றுமில்லாமல் போயிடும். அப்பாடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். சாகசங்கள் வேண்டாம். புதிய விஷயங்கள் கண்டுபிடிப்பு மன திருப்தி தரும். ரீசர்ச்சில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும். அதேமாதிரி புது தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பேசிய காரியத்தை சாதிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக இருக்கும். மாற்றங்கள் ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதுசாக நகை வாங்குறது, புதுசாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஆபரணங்கள் செய்யறது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். நகைக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்க தங்கம் வெள்ளி சம்பந்தமான விற்பனையில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும், விட்டுறாதீங்க. அதே சமயத்தில் நின்று ஒரு காரியத்தை சாதிப்பீங்க. மன திருப்தியோட ஒரு காரியத்தை எடுத்து நடத்துவீங்க. அது உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமைத்து கொடுக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருவேங்கடநாத சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. பனிரெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராசத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம். சார், முந்தியெல்லாம் எனக்கு ரெகுலரான பணம் குமியும் சார், பணம் சாதாரணமாக குவியாது, அவ்வளோ சூப்பராக இருந்தது பிஸ்னஸ், பிரமாதமாக இருந்தது பிஸ்னஸ். இப்போ என்னமோ தெரில, கொஞ்சம் அப்படியே லைட்டாக தடங்களாகுது சார், என்ன பண்ணணும்னு தெரில அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்ல போகிறேன். தூர்வா பில்பம்னு சொல்லுவா. அப்படின்னா அருகம்புல். அருகம்புல் கூட ஒரு ரூபா வச்சுக்கோங்க, பதினாறு காசு வச்சுக்கோங்க, பதினாறு அருகம்புல் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு அருகம்புல்லும் ஒரு காசு வச்சுட்டு விநாயகர்கிட்ட செல்வ கணபதையே நமக, அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி கணபதையே நமக, லக்ஷ்மி கணபதையே நமக, செல்வ கணபதையே நமக, இப்படி பதினாறு முறை பிள்ளையாருக்கு நம்ம டெய்லி எடுத்து இந்த மாதிரி பண்ணலாம். காசு மாற்ற வேண்டாம், அருகம்புல் மட்டும் டெய்லி மாற்றிக்கணும். அப்படி அருகம்புல்ல லேசாக பன்னீர் தெளித்து கூட நீங்கள் இதை பண்ணலாம். பிள்ளையார்கிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையார் படத்துக்கிட்ட நீங்கள் எடுத்து வேண்டிட்டு அதுலேருந்து ஒரு காயினும் ஒரே ஒரு இதையும் எடுத்து ஒன்று வாலெட்டில் வச்சுக்கோங்க, ஒன்று உங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் வச்சுக்கோங்க. இப்படி டெய்லி பதினாறு காசு அருகம்புல் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள். நீங்கள் பழையபடி எந்த அளவுக்கு வசதியாக இருந்தாலோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வரும், சேமிப்பும் கூடி வரும், தடங்கள்லாம் போயிடும். வினைகளை தீர்க்கக்கூடியவர் விநாயகப் பெருமான், அதுதான் உண்மை. அதனால் வக்கரதுண்ட மகாகாய கோடி சூரியனுக்கு சமமாக இருக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். விநாயகரை வேண்டினா எல்லா காரியங்களுக்கும் ஜெயம் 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 ஜெயம், வெற்றி தான். இன்றைக்கி சொன்ன பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. ஜூன் மாதம் காசி யாத்திரை இருக்குது. காசி யாத்திரை நீங்கள் புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.